நடிகை மீனாவை மிரட்டிய நடிகர் பிரபு. ஏன் என்னாச்சு? தன்னுடன் ஹீரோயினாக நடித்த நடிகை மீனாவை நடிகர் பிரபு மிரட்டியதாக தனது பேட்டி ஒன்றில் கண்ணலங்கிய தகவல்களை பகிர்ந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை மீனா திரையுலகத்திற்கு வந்து 40 ஆண்டுகள் ஆகின்றன. நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நடித்து வருகிறார். இன்று 40 ஆண்டுகளை கடந்த நிலையிலும் அவர் பல படங்களில் நடித்துதான் வருகிறார். அதுபோல் தொலைக்காட்சிகளில் ரியாலிட்டி ஷோக்களில் கலந்து கொள்கிறார். இவரது முழு பெயர் மீனாட்சி சுந்தரேஸ்வரி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளை நன்கு பேசுவார். இவர் சிறு வயதிலேயே திரைப்படங்களில் நடித்து வந்ததால் தனது கல்வியை பாதியிலேயே நிறுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். எனினும் படிப்பின் மீது இருந்த ஆர்வத்தால் 10ஆம் வகுப்பை தனியார் பயிற்சியுடன் தேர்ச்சி பெற்றார். 2006ஆம் ஆண்டு திறந்தவெளி பல்கலைக்கழகத்தின் மூலம் சென்னை பல்கலைக்கழகத்தில் முதுகலை வரலாறு பட்டம் பெற்றார். மீனா பரதநாட்டியம் பயிற்சி பெற்றவர். இவர் பெங்களூரை சேர்ந்த மென்பொருள் இன்ஜினியரான வித்யாசாகர் என்பவரை 2009ஆம் ஆண்டு மணந்தார். இவர்களுக்கு நைனிகா என்ற மகள் உள்ளார். இவர் திரைப்படத்தில் விஜயுடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர். மீனாவின் கணவர் வித்யாசாகர் நுரையீரல் தொற்று காரணமாக 2022ஆம் ஆண்டு காலமானார். பெங்களூரில் புறாக்களின் எச்சத்தால் நுரையீரல் பாதித்ததாக சொல்லப்பட்டது. இந்த பெரிய இழப்பில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் தற்போதுதான் அவர் வெளியே வந்திருக்கிறார். சில படங்களிலும் நடித்துள்ளார். மீனா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கக்கூடியவர். அதுபோல் நடனம் ஆடுவதிலும் வல்லவர். 90ஸ்களில் இளைஞர்களின் கனவு கன்னியாக இருந்தார். எத்தனையோ முன்னணி நடிகைகள் தமிழ் சினிமாவில் இருந்த போதிலும் மீனா தனக்கென ஒரு அங்கீகாரத்தை பெற்றார். மீனாவுக்கு நெருங்கிய தோழிகள் என்றால் கலா மாஸ்டர், சைந்தவி, மகேஸ்வரி, ஸ்னேகா, ஸ்ரீதேவி விஜயகுமார் உள்ளிட்டோர் என ஒரு பட்டாளமே இருக்கிறது. நடிகை மீனாவை கலா மாஸ்டர் மறுமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியும் அதற்கு மீனா மறுத்துவிட்டாராம். இந்த நிலையில் அண்மையில் பேட்டி ஒன்றில் மீனாவிடம் கலா மாஸ்டர் சில கேள்விகளை கேட்டதும் அதற்கு மீனா பதிலளிப்பதுமாக இருந்தது. அதில் குழந்தை நைனிகா நடிகையாவாரா என கேட்டதற்கு மீனாவோ, நைனிகாவுக்கு இப்போது கீபோர்டு வாசிப்பதில் ஆர்வம் உள்ளது, வளர்ந்ததும் அவர் எந்த துறையை விரும்புகிறாரோ அந்த துறையில் முன்னேற அவருக்கு நான் உதவியாக இருப்பேன். ஆனால் சினிமாவுக்காக படிப்பு பாதிக்கப்படாதபடி நடிக்க வேண்டும். நான் இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பதற்கு காரணமே என் அம்மா தான். இன்று வரை அம்மா அம்மா என்றுதான் இருக்கிறேன். நான் குழந்தை நட்சத்திரமாக அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் தான் அறிமுகமானதாக பலர் சொல்கிறார்கள். ஆனால் நான் குழந்தை நட்சத்திரமாக நிறைய படங்களில் நடித்துள்ளேன். கமல்ஹாசனுக்கு மகளாக யாத்கார் என்ற இந்தி படத்தில் மீனா நடித்துள்ளார். கமல்ஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, மம்முட்டி ஆகியோருடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பிறகு அவர்களுடன் ஹீரோயினியாக நடித்தேன். நடிகை மீனா நெஞ்சங்கள் என்ற படத்தில் சிவாஜியின் மகளாக தனது திரைப்பயணத்தை தொடங்கினேன். தெலுங்கில் பாலகிருஷ்ணாவுடன் டிஸ்கோ டான்சர் என்ற படத்திலும் நடித்துள்ளேன். மேற்கண்ட நடிகர்களுடன் குழந்தையாகவும் நடித்துவிட்டு பின்னாளில் ஹீரோயினாக நடித்துள்ளேன். ஆனால் எஜமான் படத்தில் நான் ரஜினியுடன் ஜோடியாக சேர்ந்ததை தான் பலரும் பேசுகிறார்கள். ஒரு முறை பிரபுவுடன் ராஜகுமாரி படத்தில் ஹீரோயினியாக நடித்த போது அவரிடம் குழந்தை நட்சத்திரமாக அவருடன் நடித்ததையே கூறினேன். அதற்கு அவர் ஆச்சரியப்பட்டு இந்த விஷயத்தை வெளியே சொன்ன அவ்வளவுதான் என மிரட்டியதாகவும் மீனா கலகலப்பா பேட்டியளித்தார். குழந்தை நட்சத்திரமாக இருந்து தன்னுடன் ஹீரோயினியாக மீனா நடித்ததால் பிரபுவின் வயது தெரிந்துவிடும் என்பதால் பிரபு அப்படி விளையாட்டாக மிரட்டியுள்ளார்.